அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோவானது combined technical services examination diploma and I T I லெவலில் ஃபீல்டு சர்வேயர், டிராஃப்ட்ஸ்மேன், அப்புறம் வந்து நம்மளுடைய தமிழ்நாடு ஹவுசிங் போர்டில் உள்ள சர்வேயர், இந்த மூன்று விதமான ஐடிஐ கல்வித்தகுதி கொண்ட வேலைவாய்ப்புகளுக்கான பேப்பர் டூவுக்கு உண்டான அந்த எக்ஸாம் வந்து ஜனவரி மாதம் வரும் அப்படின்னு டிஎன்பிஎஸ்சி கடந்த வாரம் முறையாக வந்து இன்ஃபார்ம் பண்ணாங்க. உங்கள் அனைவருக்குமே தெரியும். ஸோ அந்த அவங்க இன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம சேனலில் நிறைய பேர் அது குறித்து கமெண்ட் கேட்டிருந்தாங்க இல்லையா? அதில் பார்த்தீங்க அப்படின்னா பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த சர்வே டிபார்ட்மெண்ட்டில் உள்ள ஃபீல்டு சர்வேயர் வேலைக்கும் டிராஃப்ட்ஸ்மேன் வேலைக்கும் எக்ஸாம் நடக்குது. காலையில் ஃபீல்டு சர்வேயர் சர்வேயர் எக்ஸாமுக்கும் மதியம் வந்து டிராஃப்ட்ஸ்மேன் எக்ஸாமுக்கும் நடக்குது. ஸோ காலைல நடக்கக்கூடிய எக்ஸாம் பார்த்தீங்க அப்படின்னா ஐடிஐயில் ட்ரேடு சர்வேயருக்கு உண்டான பேப்பருக்கு உண்டான எக்ஸாம். அப்போ ஐடிஐயில் ட்ரேடு சர்வேயருக்கு பார்த்தீங்க அப்படின்னா சர்வே டிபார்ட்மெண்ட்டில் ஃபீல்டு சர்வேயர் வேலையும் ஹவுசிங் போர்டில் சர்வேயர் வேலையும் இருக்குது. இப்போ உங்கள் அனைவருக்குமே தெரியும், முதல் வந்து சிலபஸ் வந்து ரெண்டு வெவ்வேறு சிலபஸாக இருந்துச்சு. ஐடிஐ முடித்தவங்களுக்கு ஐடிஐ சிலபஸும், டிப்ளமோ பிஇ முடித்தவங்களுக்கு டிப்ளமோ லெவலில் உள்ள சிலபஸ் இருந்துச்சு. அப்புறம் நீதிமன்றத்தில் போய் வழக்கு தொடுத்து அந்த வழக்கினுடைய இறுதியாக எல்லாருக்கும் ஒரே சிலபஸ்ன்னு சொல்லி நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டுருச்சு. அந்த உத்தரவின் அடிப்படையில் டிஎன்பிஎஸ்சி வந்து அவங்க இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த தேர்வுக்கு விண்ணப்பித்த பிஇ, டிப்ளமோ, ஐடிஐ எல்லாருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு இதுதான், என்ன அப்படின்னா ஐடிஐ சிலபஸ் தான். இப்போ ஃபர்ஸ்ட் கேள்வி என்ன அப்படின்னா, பேப்பர் ஒன்று எக்ஸாம் எழுதுன எல்லாருக்குமே பேப்பர் டூ எழுத சான்ஸ் வருமா அப்படின்னா கிடையாது. ஃபர்ஸ்ட் அப்போ இந்த இதுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னா, பேப்பர் ஒன்று இந்த இந்த எக்ஸாம் அப்ளை பண்ணும்போது சர்வேயர், டிராஃப்ட்ஸ்மேன், அப்புறம் வந்து சர்வேயர், அந்த ஹவுசிங் போர்டு சர்வேயர், இந்த மாதிரி தேர்வுகளுக்கு விண்ணப்பித்தவங்களுக்கு மட்டும்தான் பேப்பர் டூவுக்கான ஹால் டிக்கெட் வந்து அவங்களுக்கு வரும். ஃபர்ஸ்ட். செகண்ட் என்ன அப்படின்னா, பேப்பர் ஒன்று எக்ஸாமு இப்போ வந்து நாங்கள் வந்து டிப்ளமோ முடிச்சிருக்கோம், நாங்கள் பிஇ முடிச்சிருக்கோம், நாங்கள் வந்து டிப்ளமோ லெவலில் உள்ள எக்ஸாம் எழுதிட்டோம், ஜேடிஓ எக்ஸாம் எழுதிட்டோம், பேப்பர் ஒன்று பேப்பர் டூ ரெண்டுமே எழுதிட்டோம், அப்போ எங்களுக்கு இன்னொரு ஹால் டிக்கெட் வருமா அப்படின்னா ஆமாம், இன்னொரு ஹால் டிக்கெட் கண்டிப்பாக வரும். பேப்பர் டூவுக்கு எக்ஸாம் வந்து நம்ம அடுத்த வருஷம் வரும்போது அதுக்கு எப்படி அவங்களை அலோவ் பண்ணுவாங்க, அப்போ நமக்கு ஹால் டிக்கெட் கண்டிப்பாக வரும். ஸோ அதனால எல்லாருக்கும் ஹால் டிக்கெட் வரும், விண்ணப்பித்தவங்களுக்கு மட்டும்தான் வரும் அப்படிங்கிறது தான் ஒரு ஸ்டாண்டர்ட். அப்போ யாரெல்லாம் விண்ணப்பிச்சாங்க அப்படின்னு அவங்களுடைய அப்ளிகேஷனை செக் பண்ணி தான் டிஎன்பிஎஸ்சி வந்து கொடுப்பாங்க. அப்போ என்னுடைய தனிப்பட்ட ஒரு இது என்ன அப்படின்னா, அப்ளை பண்ணவங்களுக்கு தான் பேப்பர் டூக்கான ஹால் டிக்கெட் வரும் அப்படின்னா, அப்ளை பண்ணவங்கள பேப்பர் ஒன்று எழுதாம விட்டவங்க விட்டவங்க அதிகமான பேர் இருப்பாங்க இல்லையா? அப்போ அவங்களுக்கு பேப்பர் டூக்கான ஹால் டிக்கெட் விட்டும் ஒரு யூஸும் இல்லை. அதனால டிஎன்பிஎஸ்சி வந்து இந்த diploma civil, பிஇ civil முடிச்ச அப் முடிச்சு அப்ளை பண்ண எல்லாருக்குமே பேப்பர் டூக்கான ஹால் டிக்கெட்டை விடணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு பொதுவான கருத்து. அதாவது அப்ளை பண்ணவங்களுக்கு தான் ஹால் டிக்கெட் வரும் அப்படிங்கிறத விட, யாரெல்லாம் diploma civil, B E civil முடிச்சுட்டு இந்த இதுக்கு அப்ளை பண்ணாங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து பேப்பர் சர்வேயர் டிராஃப்ட்ஸ்மேன் அந்த எக்ஸாமுக்கான ஹால் டிக்கெட்டை அவங்க லிங்க் கொடுத்தாங்கன்னா எல்லாருக்குமே அது போயிடும். அப்படி எல்லாருக்குமே போகும்போது பேப்பர் ஒன்று எழுதாமல் போனவங்க, பேப்பர் ஒன்று எழுதினவங்க அப்படின்னு எல்லாருக்குமே அந்த லிங்க் போகும்போது பேப்பர் ஒன்று எக்ஸாம் எழுதாமல் போனவங்க பேப்பர் டூக்கு வரப்போறது இல்லை. அப்படியே அவங்க எழுதியும் ஒரு புண்ணியமும் இல்லை. அப்போ பேப்பர் ஒன்று எழுதின எல்லாருமே பேப்பர் டூ எழுதுவாங்க. அப்போ ஏற்கனவே ஜேடிஓ எக்ஸாமுக்கு அவங்க பேப்பர் ஒன்று பேப்பர் டூ எழுதியிருந்தாலும் சர்வேயர் எக்ஸாமும் அவங்க எழுதுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஸோ அதனால வந்து இதுதான் வந்து டிஎன்பிஎஸ்சிக்கும் ஈஸி. யாரெல்லாம் பேப்பர் யாரெல்லாம் வந்து அப்ளை பண்ணும்போது சர்வேயர் எக்ஸாம் அப்ளை பண்ணாங்க, சர்வேயர் டிராஃப்ட்ஸ்மேன் அப்ளை பண்ணாங்க அப்படின்னு ஒவ்வொரு ஃபார்மாக பார்த்து அவங்களுக்கு அந்த ஹால் டிக்கெட் வந்து புதுசாக கிரியேட் பண்ணுறதை விட, யாரெல்லாம் diploma civil B E civil முடிச்சு அப்ளை பண்ணாங்களோ, பொதுவாக இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணாங்களோ அவங்க எல்லாருக்குமே இந்த சர்வேயர் டிராஃப்ட்ஸ்மேன் எக்ஸாமுக்கான ஹால் டிக்கெட் லிங்கை வந்து அவங்க ஷேர் பண்ணாங்கன்னா டிஎன்பிஎஸ்சிக்கும் வேலை மிச்சம். அப்போ எல்லாருக்குமே போகும்போது இந்த பேப்பர் டூவுக்குன்னு குவாலிஃபையாக இருப்பாங்க இல்லையா ப்ரிப்பேர் பண்ணுறவங்க, அவங்களுக்கு மட்டும்தான் இதை இதை வந்து அவங்க டவுன்லோட் பண்ணி எக்ஸாமில் போவாங்க. பேப்பர் ஒன்று எழுதாம போனவங்க பேப்பர் டூக்கு போக போகிறது இல்லை. இதுதான் வந்து ஒரு இது அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். அதை டிஎன்பிஎஸ்சி வந்து அவங்க கன்சிடர் பண்ணணும் அப்படின்னு நம்ம வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு ஒரு மெயில் பண்ணலாம். ஸோ டிப்ளமோ முடிச்சு பிஇ முடிச்ச எல்லாருக்குமே நீங்கள் வந்து ஹால் டிக்கெட் வந்து ஜென்ரேட் பண்ணுங்க, அப்ளை பண்ண எல்லாருக்கும் அப்படின்னு டிஎன்பிஎஸ்சிக்கு நம்ம வந்து மெயில் பண்ணலாம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சிக்கு ஃபோன் பண்ணியே கேளுங்க, யாருக்கு வந்து ஹால் டிக்கெட் வந்து ஜென்ரேட் ஆகும், எல்லாருக்கும் கொடுப்பீங்களா இல்லை வந்து இந்த மாதிரி அப்படின்னு ஒரு கேள்வியை கேளுங்க. டிஎன்பிஎஸ்சி என்ன ரிப்ளை பண்ணுறாங்கன்னு நம்மகிட்ட கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இது வந்து ஒரு முதல் ஒரு கேள்வியாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சர்வேயர், இப்போ வந்து நான் வந்து சர்வேயர் எக்ஸாமுக்கும் அப்ளை பண்ணியிருக்கேன், டிராஃப்ட்ஸ்மேன் எக்ஸாமுக்கும் அப்ளை பண்ணியிருக்கேன். அப்போ நான் ரெண்டு எக்ஸாமுக்குமே என்னால் அப்ளை பண்ண முடியுமா, எக்ஸாம் எழுத முடியுமா அப்படின்னா, அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு எக்ஸாமும் ஒரே நாள் இல்லை, ரெண்டு எக்ஸாமும் ஒரே நாளில் ஒரே டைமில் இல்லை, காலை மாலை தான் இருக்குது. அப்போ உங்களுக்கு ரெண்டு எக்ஸாமுக்கும் அவங்க நீங்கள் ரெண்டு எக்ஸாம் அப்ளை பண்ண நீங்கள் ரெண்டு எக்ஸாம் அப்ளை பண்ணியிருந்தா நீங்கள் ரெண்டு எக்ஸாமுக்குமே எலிஜ நீங்கள் வந்து எலிஜிபிள் தான். அதனால எந்த மாற்றமும் கிடையாது. நம்ம விண்ணப்பிச்சிருக்கோம், நம்ம அப்ளை பண்ண போகிறோம், அதே தான். அப்போ நம்ம நம்ம எக்ஸாம் எழுத போகிறோம். ஸோ அப்போ நீங்கள் வந்து சர்வேயர் எக்ஸாமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தாலும் டிராஃப்ட்ஸ்மேனுக்கு அப்ளை பண்ணியிருந்தாலும் நீங்கள் காலையிலையும் எக்ஸாம் எழுதலாம், மதியமும் எக்ஸாம் எழுதலாம். எக்ஸாம் சென்டர் மோஸ்ட்லி ஒன்றா தான் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? எக்ஸாம் சென்டர் மாறுமா அப்படின்னா எக்ஸாம் சென்டர் மாற வாய்ப்பு இல்லை, மேபி ஒன்றா தான் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீ ரெண்டு எக்ஸாமும் எழுதுறதை விட ஏதாவது ஒரு எக்ஸாமை நல்ல முறையாக ப்ரிப்பேர் பண்ணுறது தான் பெஸ்ட். ஏன்னா கம் கமெண்ட் அந்த கேள்வி அதிகமாக கேட்டிருக்காங்க. ஸோ ட்ரேடு சர்வேயர் சிலபஸ் ரொம்ப அதிகம், டிராஃப்ட்ஸ்மேன் சிலபஸ் ரொம்ப குறைவு. அப்போ நீங்கள் டிராஃப்ட்ஸ்மேன் சிலபஸுக்கு அதிகமாக இம்பார்ட்டன்ட் கொடுக்கலாம். இல்லை எனக்கு சர்வே தான் அதிகமாக எனக்கு எனக்கு நாலேஜ் இருக்குது அப்படின்னா நீ சர்வே சிலபஸ்க்கு அதிகமாக இம்பார்ட்டன்ட் கொடுக்கலாம். அதாவது ஐடிஐ முடிச்சவங்களுக்கு எந்த ப்ராப்ளம் கிடையாது. ஏன் அப்படின்னா அவங்க ஒரே இதுதான், ஐடிஐயில் சர்வே முடிச்சவங்க காலையில் எக்ஸாம் எழுதுவாங்க, ஐடிஐயில் டிராஃப்ட்ஸ்மேன் முடிச்சவங்க மதியம் எக்ஸாம் எழுதுவாங்க. இப்போ யாருக்கு இந்த டவுட் வருதுன்னா இந்த டிப்ளமோ பிஇ முடித்த மாணவர்களுக்கு. அப்போ அவங்க நீங்கள் ரெண்டு எக்ஸாமுக்கும் நீங்கள் எலிஜிபிள் தான். ஆனால் ரெண்டு எக்ஸாமும் நீங்கள் இல்லாமனா கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு எக்ஸாமும் எழுதலாம், ஏன் சேம் டைமில் இல்லை. அப்படி ஒரே சென்டரில் போட்டிருந்தாங்கன்னா நீங்கள் காலையில் எக்ஸாம் எழுதுங்க, மதியம் எக்ஸாம் எழுதுங்க. இப்போ அது மட்டும் இல்லாமல் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் சென்டர் போடுவாங்க. அது ஏற்கனவே நீங்கள் ஜேடிஓ எக்ஸாம் எழுதிங்களா அந்த சென்டர்லேயே போடுறாங்களா அப்படின்னு நமக்கு தெரியாது. ஸோ புதுசாக தான் வரதுக்கு இங்கே வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ இதில் வந்து எக்ஸ்ட்ரா ஐடியும் உள்ள வராங்களே பேப்பர் டூவுக்கு, அப்போ இன்னும் கொஞ்சம் அதிகமான சென்டர் அதிகமான சென்டர் வந்து உங்கள் டிஸ்ட்ரிக்ட்ல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இந்த பேப்பர் டூ யாருக்குன்னா திரும்ப இந்த எக்ஸாம் அப்ளை பண்ண எல்லாம் எழுத மாட்டாங்க. Diploma civil, B E civil, ஐடிஐல draughtsman, ITI survey முடிச்சா மட்டும்தான் எழுத போகிறாங்க. அதனால மிகப்பெரிய அளவுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக சென்டர்லாம் ஒன்றும் அதிகமாக இருக்க வாய்ப்பு இல்லை. கம்பேர் டு இந்த இப்போ நடந்து இல்லையா எக்ஸாம், அதை பார்க்கும்போது சென்டர் கம்மியாக தான் இருக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து என்ன அப்படின்னா ஐடிஐக்கு மட்டும் பேப்பர் டூ எழுத இப்போதைக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ டிப்ளமோ டிப்ளமோ முடிச்சவங்களுக்கும் பிஇ முடிச்சவங்களுக்கும் அவங்களுக்கும் வாய்ப்பு இருக்குது. எல்லாமே தான் இந்த எக்ஸாம் எழுதலாம். ஓகேங்களா? அடுத்து நான் வந்து பேப்பர் ஒன்று அப்ளை பண்ணல, பேப்பர் ஒன்று நீ எக்ஸாம் இல்லைன்னா பேப்பர் டூ அப்ளை பண்ணுறது பே பேப்பர் டூ எக்ஸாம் வந்து வேஸ்ட். நான் அப்பயே சொல்லியாச்சு, நம்ம நீங்கள் பேப்பர் டூவில் மார்க் ஃபஸ்ட் மார்க்கே வாங்கினாலும் உங்களை வந்து நீங்கள் உள்ளே போக போகிறது கிடையாது. அடுத்து என்ன அப்படின்னா இன்னொரு கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, இப்போ நான் வந்து டிராஃப்ட்ஸ்மேன் எக்ஸாம் எழுதுறேன், எழுதி நான் உள்ளே போகும்போது நான் கவுன்சிலிங் போகும்போது சர்வே போஸ்ட்டை நான் நான் செலக்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் டைம் வந்து டிஎன்பிஎஸ்சி கண்டக்ட் பண்ண ஃபீல்டு சர்வேயர் டிராஃப்ட்ஸ்மேன் எக்ஸாமில் இந்த மாதிரி தான் நடந்துச்சு. டிராஃப்ட்ஸ்மேன் எக்ஸாம் எழுதுனாங்க, டிராஃப்ட்ஸ்மேனுக்கும் சர்வேயருக்கும் ரெண்டு விதமான எக்ஸாம் வச்சாங்க, ரெண்டு விதமான கொஸ்டின் பேப்பர் இருந்துச்சு. ரெண்டு ஆனால் ரெண்டும் சேம் டைம் நடந்துச்சு. சேம் டைமில் டிராஃப்ட்ஸ்மேன் சூஸ் பண்ணவங்களுக்கு டிராஃப்ட்ஸ்மேன் எக்ஸாமு, சர்வேயர் பண்ணவங்களுக்கு சர்வேயர் எக்ஸாமு, டிராஃப்ட்ஸ்மேன் அப்ளை பண்ணவங்களுக்கு டிராஃப்ட்ஸ்மேன் எக்ஸாமு, சர்வேயர் அப்ளை பண்ணவங்களுக்கு சர்வே எக்ஸாம் எழுதினாங்க. ஆனால் இதுல என்னன்னா இந்த எல்லாருமே அப்ளை பண்ணும்போது சர்வேயருக்கு அதிகமான வேகன்சி இருந்துச்சு. அப்போ ஒரு எண்ணூறுக்கு மேற்பட்ட வேகன்சி இருந்துச்சு. டிராஃப்ட்ஸ்மேனுக்கு முந்நூறுக்கு மேற்பட்ட வேகன்சி இருந்துச்சு. இப்போ என்ன பண்ணாங்கன்னா பசங்க, இது சர்வேயருக்கு தான் அதிகமான வேகன்சி இருக்கு, ஸோ சர்வேயருக்கு எழுதுவோம் அப்படின்னு எல்லாருமே சர்வேயருக்கு எக்ஸாம் எழுதிட்டாங்க. ஆனால் டிராஃப்ட்ஸ்மேனுக்கு அப்ளை பண்ணவங்க பார்த்தீங்க அப்படின்னா டிராஃப்ட்ஸ்மேனுக்கு அப்ளை பண்ணுறவங்க இருக்கட்டும். இப்போ இப்போ என்ன என்ன நடந்துச்சு அப்படின்னா அந்த டைம்ல சர்வேயருக்கு அப்ளை பண்ண பெரும்பாலான நபர்களில் சில குறிப்பிட்ட கோச்சிங் சென்டரில் படிச்சவங்ககிட்ட அவங்க இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, நீங்கள் இந்த டிராஃப்ட்ஸ்மேனுக்கு மாறிடுங்க, அதாவது சர்வேயர் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணவங்களை நீங்கள் டிராஃப்ட்ஸ்மேன் எக்ஸாமுக்கு மாறிடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்ணுறாங்க, பூரா வந்து டிராஃப்ட்ஸ்மேனுக்கு மாறிட்டாங்க. ஏன் அப்படின்னா சிலபஸ் ஈஸியாக இருக்குது, அதுக்காக தான். நான் சர்வேயரை பார்க்கும்போது அது உங்க டிராஃப்ட்ஸ்மேன் வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால என்ன பண்ணாங்க, அவங்க டிராஃப்ட்ஸ்மேன் டிராஃப்ட்ஸ்மேனுக்கு அவங்க அப்படியே கன்வெர்ட் ஆகி அந்த அப்ளை மாற்றி மாற்றி இது அப்ளை பண்ணி அவங்க என்ன பண்ணாங்கன்னா படிக்க ஆரம்பிச்சாங்க. இப்போ சர்வேயர் முடிச்ச எக்ஸாம் எழுதி போனவங்களும் டிராஃப்ட்ஸ்மேன் முடிச்ச எக்ஸாம் எழுதி போனவங்களுக்கும் கவுன்சிலிங் எப்படி இருக்கணும், ரெண்டா வச்சிருக்கணும். சர்வே எக்ஸாம் எழுதுனவங்களுக்கு சர்வேயர் கவுன்சிலிங், டிராஃப்ட்ஸ்மேன் எக்ஸாமுக்கு டிராஃப்ட்ஸ்மேன் கவுன்சிலிங். அப்படி வைக்காம ரெண்டு பேரும் கவுன்சிலிங் ஒன்றா வச்சுட்டாங்க. சரி வைக்கட்டுமே, இதனால என்ன பாதிப்பு? ஒரு பாதிப்பும் இல்லை. இது யாருக்கு பாதிக்குதுன்னா சர்வேயர் சிலபஸ் கொஞ்சம் டிராஃப்ட்ஸ்மேனை பார்க்கும்போது கஷ்டமான சிலபஸ். அப்போ அந்த சிலபஸை எடுத்து எனக்கு ஃபீல்டு சர்வேயர் போஸ்ட் தான் வேணும், நான் அதில் தான் போவேன் அப்படின்னு அதுக்கு விண்ணப்பிச்சு அந்த கஷ்டமான சிலபஸை படிச்சு எக்ஸாம் எழுதி மார்க் ஸ்கோர் பண்ணவங்களும் டிராஃப்ட்ஸ்மேனில் கம்மியான சிலபஸ் மார்க் ஸ்கோர் பண்ணவங்களுக்கும் என்ன பண்றாங்க, டிராஃப்ட்ஸ்மேன் சில மார்க் அதிகமாக வாங்கி இவங்களை விட அதாவது ஓவர்டேக் பண்ணி டிராஃப்ட்ஸ்மேனில் விண்ண விண்ணப்பித்த எல்லாருமே சர்வேயர் போஸ்ட் சூஸ் பண்ணிட்டாங்க. அதாவது அப்போ என்ன ஆயிப்போது அப்படின்னா இது முறை தெரிஞ்சிருந்தா எல்லாருமே டிராஃப்ட்ஸ்மேன் தெரிஞ்சிருப்பாங்கல்ல. ஸோ அப்பயே இது ஒரு பேசு பொருளாச்சு. நம்ம அப்போ ஒரு வீடியோ போட்டிருப்போம், இது வந்து ஒரு நியாயமானது கிடையாது. எக்ஸாம் ரெண்டு வெவ்வேறு வைக்கும் போது ரெண்டு கவுன்சில் வைக்க வேண்டியதானே, அது இல்லாட்டி அது என்ன ஒரு இது இருக்கு. ஸோ சர்வேருக்கு சர்வே ஒரே எக்ஸாம்னா நம்ம பரவாயில்ல. இப்போ குரூப் ஃபோர் மாதிரி பிஓக்கு எல்லாருக்கும் ஒரே எக்ஸாம்னா அன்னன்னைக்கு கவுன்சிலிங் போக எடுப்பாங்க. ரெண்டு எக்ஸாம் வச்சு சர்வேருக்கு ஒரு எக்ஸாம், டிராஃப்ட்மேன் எக்ஸாம் ரெண்டு எக்ஸாம் வச்சு கவுன்சிலிங் ஒன்றா வைக்கிறதா இருந்தால் இப்போ இந்த டவுட் வருது, இப்போ இந்த டவுட் வருது எல்லாருக்குமே. இப்போ நான் சர்வேருக்கு படிக்கிறதா நான் வந்து இதுக்கு படிக்கிறதா அப்படின்னு. ஸோ இதுக்கு ஒரே வாய்ப்பு தான் இருக்குது. ஸோ அதனால சர்வேயர் எக்ஸாமு சிலபஸ் வேற, டிராஃப்ட்ஸ்மேன் சிலபஸ் வேற, ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது டிராஃப்ட்ஸ்மேன் தான் நமக்கு ஈஸியாக இருக்குது. அப்போ நீங்கள் டிராஃப்ட்ஸ்மேன் சிலபஸே நான் எழுதுவோம், எல்லாருமே டிராஃப்ட்ஸ்மேன் அப்ளை பண்ணி எழுதுனாங்கன்னா அது என்ன ஆகும் அப்படின்னா கடந்த முறை மாதிரி இந்த முறையும் கவுன்சிலிங் ஒன்றா வச்சா ஓகே, ஒன்றா வைக்கலன்னா அது ஒரு கேள்விக்குறியாயிரும். அதனால ஆனால் வந்து கடந்த முறை நடந்ததா இந்த முறையும் அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம நினைச்சாலும் கடந்த முறை இது ஒரு பேசு பொருள் ஆயிடுச்சு, கவுன்சிலிங் ஒன்றா வச்சுட்டாங்க அப்படின்னு தெரிந்தால் நாங்களும் படிச்சுப்போம்ல அப்படின்னு. அதனால அவங்க டிஎன்பிஎஸ்சி என்ன பண்றாங்கன்னு தெரியாது. ஸோ நம்ம டிஎன்பிஎஸ்சி ஒரு கேள்வியாக கேட்கலாம், நீங்கள் எந்த எக்ஸாம், நீங்கள் சர்வே எக்ஸாம் எழுதினாலும் சர்வே தனி கவுன்சிலிங் வைப்பீங்களா இல்லை டிராஃப்ட்ஸ்மேன் தனி கவுன்சிலிங் வைப்பீங்களா அப்படின்னு நம்ம டீம்ஸ்ட்ட நீங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்க, அவங்க என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம். ஆனால் என்ன பொறுத்தளவு ரெண்டுக்குமே ஒன்றா தான் கவுன்சிலிங் வைப்பாங்க அப்படின்னு நமக்கு தோணுது. அதனால ரெண்டு இதுல உங்களுக்கு எது நல்லா இருக்கோ நீங்க அதை நீங்க ஸ்ட்ராங்காக ப்ரிப்பேர் பண்ணுங்க. நமக்கு ரெண்டையுமே எக்ஸாம் எழுதுறேன்ட்டு ரெண்டையும் கோட்டை வரதுக்கு பதிலாக ஒன்றை தரவா படிச்சு நான் அந்த ஒரு எக்ஸாமை நம்ம நல்ல முறையில் எழுதலாம் அப்படிங்கிறதான் நம்மளுடைய ஒரு பொதுவான கருத்து. ஸோ நம்ம டிஎன்பிஎஸ்சி நம்ம இன்ஃபார்ம் நம்ம கேட்க வேண்டிய கேள்வி ரெண்டு. ஒன்று என்ன அப்படின்னா, நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி அதை வந்து டிஎன்பிஎஸ்சி வந்து ஹால் டிக்கெட் வந்து எல்லாருக்குமே ரிலீஸ் பண்ணணும், அதை பண்ணுவாங்களா? யாருக்கு பேப்பர் டூக்கான ஹால் டிக்கெட் விடுவாங்க? அதை நம்ம சொன்ன மாதிரி பண்ணாங்கன்னா டிஎன்பிஎஸ்சிக்கும் பெஸ்ட்டு, இந்த எக்ஸாம் எழுதின எல்லாருக்குமே அது பெஸ்ட்டு. அதை அவங்க பண்ணுறாங்களா நான் பார்ப்போம். ஸோ அதை ஒரு கேள்வி கேட்கணும். ஸோ கவுன்சிலிங் வந்து ரெண்டுக்கும் ஒன்றா வைப்பாங்களா இல்லை பிரித்து வைப்பாங்களா அப்படின்னு நம்ம கேட்கணும். இந்த ரெண்டு கேள்வி இந்த ரெண்டு கேள்விக்கும் நம்ம பதில் சொல்லியாச்சு. இது வந்து என்னுடைய ஒரு நான் என்னுடைய இதில் நான் நான் எடுத்த முடிவு. ஆனால் டிஎன்பிஎஸ்சி என்ன பண்ணுறாங்க, நம்ம டிஎன்பிஎஸ்சிக்கும் இது பண்ணால் அவங்களுக்கும் ஃபேவராக இருக்கும், நமக்கும் ஃபேவராக இருக்கும். ஓ யாரெல்லாம் அப்ளை பண்ணாங்கன்னு ஒவ்வொரு ஃபார்மாக பார்த்து பார்த்து பேப்பர் டூக்கான ஹால் டிக்கெட் அனுப்புறதை விட அப்ளை பண்ண diploma civil, B E civil, I T எல்லாத்துக்குமே அனுப்பிச்சிட்டாங்கன்னா விருப்பம் உள்ளவங்க வந்து எக்ஸாம் விட்டு போக போறாங்க, விருப்பம் இல்லாதவங்க விட்டு போக போறாங்க, அவ்வளோதானே. ஸோ அப்ளை பண்ண மட்டும்தான் அனுப்புவேன் அனுப்பிச்சு அவர் பேப்பர் ஒன்று எழுதாம இருந்தாங்கன்னா பேப்பர் டூ கால் டிக்கெட் போய் ஒரு யூஸும் இல்லை. ஸோ இதுதான் இது. அடுத்து மிக முக்கியமானது என்ன அப்படின்னா, இந்த I T I draftsman civil, I T I surveyor, அப்புறம் தமிழ்நாடு ஹவுசிங் போர்டில் உள்ள சர்வேயர், இந்த மூன்று விதமான வேலை வாய்ப்புகளுக்கும் கவுன்சிலிங். இப்போ நம்ம பார்த்தது சர்வேயர், டிராஃப்ட்ஸ்மேன். அதே மாதிரி ஹவுசிங் போர்டு மூன்று விதமான போஸ்ட்டுகளுக்குமே கவுன்சிலிங்கு ஒன்றா தான் நடக்கும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இதில் நான் அப்ளை பண்ணும்போது கோடு அப்ளை பண்ணேன். அவங்க ஃபஸ்ட்டு சொல்கிறது அப்ளை பண்ணவங்களுக்கு மட்டும்தான் ஹால் டிக்கெட் வரும் அப்படின்னா அதில் இன்னும் என்ன ப்ளஸ் இருக்குது, என்ன மைனஸ் இருக்குது, நம்ம அப்படின்னா நம்ம இந்த வீடியோவில் நான் பேசியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஒரு தனிப்பட்ட நம்மளுடைய இது. ஸோ அதனால் வந்து இது இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்களுடைய என்ன கருத்தோ இல்லை உங்களுக்கு என்ன தோணுதோ அப்படிங்கிறத நீங்கள் வந்து இன்ஃபார்ம் பண்ணுங்கள். டிஎன்பிஎஸ்சிக்கு மெயில் பண்ணுங்கள், டிஎன்பிஎஸ்சிக்கு ஃபோன் பண்ணி அவங்கள்ட்ட கேளுங்க. அவங்க சொல்லக்கூடிய அந்த ஆன்சர்ஸை ரிப்ளைவை நீங்கள் நீங்கள் எனக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். எல்லாரும் கேட்கும்போது எல்லாருக்கும் அவங்க ஒரே ஆன்சர் ரிப்ளை பண்ணுறாங்களா இல்லை மாற்றுறாங்களா அப்படின்னு நம்ம செக் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து இப்போதைக்கு கமெண்ட்ல கேட்கப்பட்ட கேள்விக்கான ஆன்சர்ஸ். நான் முடிஞ்ச அளவு நான் நான் சொல்லியிருக்கேன், நான் வேகமாக சொல்லியிருக்கேன், பாஸாக சொல்லியிருக்கேன் நினைக்கிறேன். ஸோ இதுக்கு மேலே நம்ம நீங்கள் வந்து கேட்கும்போது உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்ல கேட்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you. அப்புறம் இன்னொரு கேள்வி கேட்டிருந்தாங்க, இந்த சர்வேயர் கம் அசிஸ்டன்ட் டிராஃப்ட்ஸ்மேன் இது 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 எப்போ சார் வரும்னு கேட்டிருந்தாங்க. இது கண்டிப்பாக வந்து வரதான் போகுது. அது எந்த மாற்றமும் இல்லை. நீங்கள் வந்து தயவுசெய்து படிங்க. இந்த எக்ஸாம்க்கு அப்ளை பண்ணாங்க இல்லையா, அவங்க நம்ம உங்களுக்கு டைம் அதிகமாக கிடச்சிருக்கு அப்படின்னு ப்ரிப்பேர் பண்ணிட்டே இருங்க. தயவுசெய்து இது ரொம்ப பின்னால் போகும் அப்படிலாம் நினைக்க வேணாம். இந்த எக்ஸாம் ஏன் அவங்க வந்து இது போஸ்ட்போன் பண்ணாங்க, என்ன காரணம் அப்படின்னு நம்ம கேட்டிருக்கோம். அதுக்கான வந்து ரீசன் வந்து நம்ம இன்ஃபார்ம் பண்ணலாம். ஏன் ஏன் வித்ட்ரா பண்ணிட்டாங்க, என்ன காரணம் அப்படின்னு நம்ம கேட்டிருக்கோம். ஸோ கிடைச்சோன்னே நம்ம அதையும் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அதனால அது வரைக்கும் அந்த சிலபஸில் நீங்கள் ரொம்ப தரோவாக உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கங்க. எப்போ அந்த எக்ஸாம் வந்தாலும் நீங்கள் முதல் கவுன்சிலிங்லேயே போகிற மாதிரி உங்களை நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணிக்கங்க. அது வந்து உங்களுடைய இதில் தான் இருக்குது. ஸோ டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. அந்த ஃபீல்டு சர்வேயர் டிராஃப்ட்மேன் எக்ஸாம் எழுதியிருப்பாங்க, அப்ளை பண்ணவங்க இந்த ரெண்டு ஒன்றரை மாதத்தை நல்ல முறையாக யூஸ் பண்ணுங்க. எந்த டவுட்னாலும் கமெண்ட்ல கேளுங்க. எல்லா நோட்ஸையும் புக்கையும் நம்ம ப்ரீவியஸாக கொடுத்துருக்கோம், உங்களுக்கு தெரியும். அதை மட்டும் படிச்சாலுமே போதும். வேற எந்த ஹெல்ப்னாலும் என்கிட்ட கேளுங்க. Thank you.